சார், ஒரு சின்ன ரிக்வஸ்ட், சாரி டு இன்டரப்ட். அந்த ஃப்ளவர் நீங்கள் கையில் வச்சுட்டே பேசணுன்றது டிரெக்ஷன் டீம்லேருந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டிருக்காங்க. Can you please have the sunflower please?
இல்லைம்மா, நாங்கள் பேசும்போது முன்னாடி மைக் ஸ்டாண்ட் இருக்கும். இப்போ கையில் பிடிச்சிட்டு பேசுனா மைக் ஸ்டாண்ட் மாதிரியே இருக்கும். அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை நல்லா ஓட விட்டுருக்கிறார்.
இவர் வந்து பேச்சில் ராஜா. இவர் வந்து அஹ், சொல்ற விஷயங்கள் நச்சுன்னு அழகாக அப்படியே ஷார்ப்பாக சொல்றதுல ஒரு ராஜா. Pattimandram Raja அவர்களை அன்போடு பேச மேடைக்கு அழைக்கிறோம். சார், ஒரு சின்ன ரிக்வஸ்ட், சாரி டு இன்டரப்ட். அந்த ஃப்ளவர் நீங்கள் கையில் வச்சுட்டே பேசணுன்றது டிரெக்ஷன் டீம்லேருந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டிருக்காங்க. Can you please have the sunflower please?
இல்லைம்மா, நாங்கள் பேசும்போது முன்னாடி மைக் ஸ்டாண்ட் இருக்கும். இப்போ கையில் பிடிச்சிட்டு பேசுனா மைக் ஸ்டாண்ட் மாதிரியே இருக்கும்.
சரி, ஓகே, ப்ளீஸ். ஆ, இல்லை சார், I'm done.
வேற ஏதாவது இருக்கா? ஏன்னா ஏற்கனவே இது திரை உலகம், இதில் என்ன மாதிரி பேச்சு உலகத்தில் இருக்கவங்க வர்றது இடைஞ்சல். நீங்கள் இதில் புது கண்டிஷன் போட்டிங்கன்னா பயமாக இருக்கு. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மிகப்பெரிய திரையுலக பிரபலங்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு டைரக்டர் கேட்டுக்கிட்டாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்த படம். parandhu Po அப்படின்னு தலைப்பு வச்சதுக்கே அவரை பாராட்டணும். ஏன்னா இப்போ எல்லாரும் பறக்கிறதுக்கு பயப்படுற காலம். ஏறுற விமானம் இறங்குமான்ற பயத்திலே எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் அவர் பறந்து போன்னு தைரியமாக சொல்லியிருக்கிறாரு. பறந்து போன்றது எதை சொல்லியிருக்கிறாருன்னா, வீட்டை விட்டு வெளியில பறந்து போ, இந்த உலகம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது, உங்கள் பிள்ளைகளின் இதயத்தில் இருக்கிற கனவுகளை நிறைவேற்ற பெற்றோர்களாக பறந்து போங்கள்னு அவர் தலைப்பு கொடுத்திருக்கிறார். அதற்கே அவரை ரொம்ப பாராட்டணும். ரொம்ப அருமையான தலைப்பு. படம் பார்த்தேன். அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை நல்லா ஓட விட்டுருக்கிறார். அவரையும் அவரது ஜோடி அவர மேடமையும் ரொம்ப நல்லா ஓட விட்டுருக்கிறார். ஒரு சின்ன கேரக்டரை கூட அழு அருமையாக செதுக்கி இருக்கிறார். ஒரு ஒரு காட்சியும் மனதில் நிற்கிற மாதிரி இருக்கு. சமீப காலமாக இந்த குடும்பம் சார்ந்த படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இது குழந்தைகளும் குடும்பத்தினரும் சேர்ந்து பார்க்கிற படமா இருக்கு. தொலைக்காட்சியில் வருகிற படங்களை கூட நாம் இப்போ தைரியமாக பிள்ளைகளோட பார்க்க முடியலை. ஒன்று வயலன்ஸ் அதிகமாக இருக்குது. இப்படி ஒரு ரெண்டு பீப்பா ரத்தம் வாங்கி ஊற்றிடுறாங்க. அல்லது எல்லார் கையிலையும் எந்நேரமும் வெடிக்கிற துப்பாக்கியோ அல்லது அரிவாள் மாதிரி ஆயுதங்களோ இருக்குது. எதுவுமே இல்லாமல் அன்பை காணவில்லை என்று பாடலை போட்டு கதாநாயகன் மாதிரி அந்த சின்ன பையனை அன்பாவே வச்சிருக்கிறதுக்கே அவரை ரொம்பவும் பாராட்டணும். ரொம்ப அருமையான ஒரு சிந்தனை அது. அதே மாதிரி இதில் இருக்கிற சின்ன சின்ன வசனங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த பையன் ஒரு உயரமான மலையில் ஏறி நிற்பான்.
அந்நேரம் சூரிய உதயமாகும். உன் லைஃப்ல இந்த மாதிரி சூரிய உதயத்தை பார்த்துருக்கியாப்பா அப்படின்னு கேட்பான். அவர் இல்லடா அப்படின்னு அப்பா சொல்லுவார். ஏன் உங்க அப்பா உன்னை இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிட்டு வரலையான்னு கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவார், இல்லை நான் எங்கள் அப்பாவை கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவன் தான் ஓடி இருப்பான் அந்த இடத்துக்கு. இரவுல மழை நேரத்தில் போகும்போது தங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு நாடோடியாக இருக்கிற ஒரு வயதானவர் கூட இவங்க இரவு தங்குவாங்க. கடும் மழையில ஒரு கணப்பு தீ போட்டு. அவர் பேர் எம்பரர். வீடு இல்லாத ஆளுக்கு எம்பரர்னு பேர் வச்சார் பாருங்க. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு பாரதியார் பாடினாரு. ஆனா எல்லோரும் இந்நாட்டு பேரரசர்னு அவர் பேர் வச்சுட்டாரு, எம்பரர். அது ரொம்ப நல்ல கேரக்டர் அது. அந்த ப பெரியவர் காலையில பார்த்தா அந்த பெரியவர் காணாம இருக்க மாட்டாரு, இந்த பையனும் இருக்க மாட்டான். பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? அப்பா தூங்கும்போது இந்த பையனை அவர் கடத்திட்டாரோன்னு தோணும். ஆனால் அவன் மலை ஏறி நிற்பான், அவர் அந்த பையனுக்கு சாப்பாடு வாங்க போயிருப்பார். ரொம்ப அருமையான காட்சி அது. அது ரொம்ப நல்ல காட்சி. அவர் திருப்பி கொண்டு வந்தோடனே அவர் கேட்பாரு, உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு. என் பேரனா இருந்தால் நான் வாங்கி தர மாட்டேனான்னு சொல்லும்போது, வீடு இல்லாமல் இருக்கிற அந்த தனி மனிதனிடம் கூட மனித நேயமும் அன்பு மிக அதிகமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக டைரக்டர் காட்டியிருக்கிறார். இதுக்காகவே இந்த படமெல்லாம் நல்லா ஓடணும். இப்போ சார் சொன்னாங்க இந்த படம் ஓடணும், நிறைய பேர் பார்க்கணும்னு. எனக்கு அதுதான் ஆசை. I am a cool கைன்னு அந்த சின்ன பையன் சொல்லிகிட்டே இருப்பான். அங்கே இருக்கிறார, I am a cool guy, all appas are லையர்ஸ்னு வேற சொல்லுவான். அப்போ தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. சின்ன பிள்ளைங்க பார்வையில் ஒரு எட்டு வயசு பையன் மனசில் என்ன இருக்கும்? உன் க்ரஷுக்கு நீ பூ கொடுக்கலாம், என் க்ரஷுக்கு நான் கொடுக்கக்கூடாதான்னு அவன் கேட்குற அந்த லாஜிக்கு. அது மட்டும் இல்லை, அப்பாவும் பிள்ளையும் அந்த அம்மாவும் நிறைய சம்பாதிச்சு பிள்ளைய பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு மேலே மேலே உயர்த்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவன் அடி மனசு இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சின்ன ஹோட்டலில் இருக்கிற அந்த தம்பதி அவங்க பிள்ளையோட தான் நிற்கும். அதை விட மிக காஸ்ட்லியான அந்த அந்த போர்டை வந்து ஒரு பம்பரத்துக்கு அவன் கொடுத்துட்டு வந்திருப்பான். நமக்கு தான் வேல்யூ அதிகம். ஆனால் சின்ன குழந்தைகளுக்கு பணத்தோட வேல்யூ இல்லை, அன்பும் நட்பும் தான் இருக்கிறதுன்றதை ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறார். ஒரு அருமையான படம் இது, எல்லாரும் கட்டாயம் பாருங்க. நீண்ட நேரம் பேசுறதுக்கான இடம் இல்லை அது. எனக்கு அந்த படத்தில் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கேரக்டர் கூட வீணாக இல்லை.
நீங்கள் எல்லாரும் பிள்ளைய வீட்டில் வச்சு பூட்டிட்டு போகிறீங்களே, அப்பாவும் அம்மாவும் ஓடி போயிடுறீங்க, வெளியில் பூட்டிட்டு போயிடுறீங்களே, உங்களை ஒரு நாள் உள்ளே விட்டு பூட்டினா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன காட்சி இருக்குது. அது உண்மையிலேயே எல்லா பெற்றோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. சின்ன குழந்தைங்க மனசுலையும் சில தேடல்கள் இருக்கிறது, சில கவலைகள் இருக்கிறது, அவர்களுக்கென்று சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. பணம் மட்டும் அது அல்ல அவர்கள் எதிர்பார்ப்பது, அதையும் தாண்டி நீங்கள் ஒதுக்குகிற நேரம். எப்போ உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு பல இடங்களுக்கு போய் இந்த உலகத்தை அறிமுகம் செய்கிறீர்களோ. இப்பெல்லாம் டெஸ்டினேஷன்னு சொன்னா சிங்கப்பூர் போ, மலேசியா போன்றாங்க. இல்லை, நம்ம ஊர் காடுகளில், நம்ம ஊர் கிராமங்களில், நம்ம ஊர் குளங்கள்ல, வெளிகளிலே இயற்கை இருக்கிறது. அந்த இயற்கையை தேடுங்கள், அதை பாதுகாத்து கொண்டு வாருங்கள், அதை உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அதில் தான் அன்பு இருக்கிறது என்று காட்டியிருக்கிற டைரக்டர் ராம் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். பறந்து பறந்து மக்கள் வந்து இதை பார்க்க வேண்டும். Parandhu Po என்கிற இந்த படம் உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கிறது, படிப்பினையாகவும் இருக்கிறது. இந்த சின்ன குழந்தைங்க வந்து பேசுனாங்க பாருங்க, அவங்க பேசின பிறகு அதை விட சிறப்பாக யாரும் பேச முடியாது. அதில் ஒன்றை மறந்துட்டு நின்னானே அவன் கூட நல்லா தான் பேசினான், அவன் வயசுக்கு அது நல்லா தான் பேசினான். அதனால் அந்த குழந்தைகளை பேச வச்சதே ஒரு புதிய முயற்சி தான். இந்த குழந்தைகளெல்லாம் மேடையில் வச்சு அவங்கள வச்சு ஒரு ஆடியோ லான்ச் பண்ணதே அருமையான முயற்சி தான். படத்தில் இருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னோட வாழ்த்துகள். மிகச் சிறப்பான படம் இது, வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. Sir, if you don't mind ஒரு கேள்வி கேட்கலாமா உங்ககிட்ட?
படத்தை பத்தியா?
படத்தை பற்றி.
என்னம்மா?
இல்லை சார், நீங்களே சொல்லிட்டீங்க ஆல் டேட்ஸ் are liars அப்படின்ட்டு இந்த படத்துடைய ஒரு முக்கியமான லைன் இருக்கு. உங்க அப்பா உங்ககிட்ட சொன்ன மிகப்பெரிய பொய்ன்னு இப்போ நீங்க நினைக்கிற விஷயம் என்ன சார்?
எங்க அப்பா இப்ப இல்லை. அவரை நினைக்கும் போது லேசா கண்ணில் கண்ணீர் தான் வருது. பெரும்பாலும் அப்பாவுடைய பெருமை அவர் இல்லாதப்பதான் ஒவ்வொரு ஆண் மகனுக்கு தெரியும். எங்க அப்பா நிறைய ஆசைப்பட்டார், நான் இப்படி வரணும் அப்படி வரணும், கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். நீ கலெக்டர் ஆயிடுவேடான்னு சொன்னார். ஆனால் அது மாதிரி ஆக முடியலை. ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தார் இல்லையா, அவருக்கு தெரியும் நான் ஆக மாட்டேன்னு. ஆனாலும் ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு, அதுதான் மிகப்பெரிய பொய்ன்னு நினைக்கிறேன். அது பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சது. It's an இது ஒரு மோட்டிவேஷனே தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப ஆசைப்பட்டார் அவர், கோவப்பட்டார். ஆனால் மதுரையில் இருந்துக்கிட்டு அந்த காலத்தில் படிக்கிறதுக்கான பெரிய வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி இருக்கிற ஐஏஎஸ் கோச்சிங் அகாடமிலாம் கிடையாது. எங்களுக்கு எந்த திசையில் போகணும்னே தெரியாது.
அந்த லெவலில் அது மட்டும் இல்லை, நான் ஒரு பேச்சாளர் ஆகி நாலு பேருக்கு தெரிஞ்சவனாக இருக்கிறத அவர் பார்க்கல. அதனால் கலெக்டர் ஆகலை, ஏதோ ஒரு மேடைக்காவது போகிறான்னு கூட அவர் பார்க்கல. அது நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்கு.
எஸ், நீங்க சொல் ஆமா ஆன்சர் பண்ணிட்டீங்க.
ஒரு ஒரு
அப்பான்ற உறவு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றது உங்களுடைய ஆன்சர்ல தெரிஞ்சது. யுவர் அப்பா will always be happy from above. Thank you so much for sharing.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
Thank you sir.